வணக்கம் பிள்ளைங்களா. இயல் 6ல கவிதை பேழையில கம்பராமாயணம். இதனை எழுதியவர் கம்பர். பாலகாண்டம் நாட்டுப்படலம். ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்தப்படுகிறது என்ற மெய்யியலை கொண்டு ஒரு நாட்டின் பெருமையை புலப்படுத்தும் கம்பனின் உத்தி போற்றத்தக்கது. எல்லாமே இருக்கிறத ரொம்ப அழகா ஒரு நாட்டில் எப்படி பெருமையா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டோட பெருமையை பத்தி சொல்றாரு இந்த கம்பர். வன்மை இல்லை வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செரு நரின்மையால், உண்மை இல்லை பொய் உரைய இலாமையால், வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால். என்னவா? வன்மை இல்லை வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். கோசல நாட்டில் வறுமை கொஞ்சம் கூட இல்லையாம். அதனால கொடுக்கக்கூடிய தன்மை எதுவுமே இல்லை. கொடைக்கு அங்கே இடமில்லை, கொடுக்கக்கூடிய தன்மைக்கு அங்கே இடமே கிடையாது. திண்மை இல்லை நேர் செரு நரின்மையால், நேருக்கு நேர் போர் புரிபவர் இல்லாததால். என்னன்னா ரெண்டு பேர் ஒத்திக்கு ஒத்தி வாடா சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சண்டை போட்டு வீட்டிலலாம் ஒரே சண்டை நடக்குது இப்போலாம் நிறையா. எப்ப பார்த்தாலும் நீ எனக்கு எதுவும் வாங்கி தரல, அம்மா அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு மட்டும் எதுவுமே வாங்கி தரல அப்படிலாம் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? அக்கா தம்பிக்குள்ள, அண்ணன் தங்கச்சிக்குள்ள இந்த மாதிரி சண்டை நடக்குது இல்லையா? அதுக்கப்புறம் அம்மா வந்து அப்பா வந்து எல்லாம் சொல்லி அவன் அண்ணன் இல்லை, அக்கா இல்லை, தம்பி இல்லை, தங்கச்சி இல்லை அப்படிலாம் சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அப்போ நேருக்கு நேர் போர் புரிபவர் இல்லாதனால உடல் வலிமையை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் நான், பாரு எப்படி இருக்கிறேன், எனக்கு பாரு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை எதுவுமே இல்லை. உண்மை இல்லை பொய் உரை இல்லாமையால், பொய்மொழி இல்லாமையால், பொய்மொழி இல்லாதனால மெய்மை தனித்து விளங்கவில்லை. அங்கே உண்மை சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அங்கே பொய்யே கிடையாது, எப்பயுமே உண்மைதான் பேசுகிறாங்க. அதனால பொய் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அதனால பொய்யான மெய்யானது தனித்து விளங்கவில்லை, உண்மையானது தனிச்சிறப்பாக விளங்கவில்லை. எப்பொழுதுமே அங்கே உண்மைதான் பேசப்படுகிறது. வெண்மை இல்லை பல் கேள்வி மேவலால், பல வகை கேள்வி செல்வம் மிகுந்து விளங்குவதால் அங்கு அறியாமை சிறிதும் இல்லை. என்ன அப்படின்னு சொன்னா பல வகையான கேள்வி செல்வங்கள் எல்லாம் கேட்டு அதன்படி நடக்கிறது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்ப கேட்கணும், இது சொல்றாங்களா, இதை படிக்கணுமா, இதை எழுதணுமா, இதை இந்த மாதிரி நடக்கணுமா அப்படின்னு சொன்னா அதை கேட்டு என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். நீங்க என்ன ஏதோ நடத்திட்டு போறீங்க, நாங்க எதுக்கு அதை கேட்கணும், வேற வேலை இல்லை, எதுக்கு வந்து தேர்வெல்லாம் எழுதணும், தேர்வு தேர்வுன்னு போடுறீங்க, அதை எதுக்கு எழுதணும், எதுக்கு படிக்கணும், எதுக்கு எழுதணும், அம்மா திட்டுறாங்க அப்பா திட்டுறாங்க படிக்கணும், இதெல்லாம் கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. கேள்வி செல்வம் மிகுந்து நல்லதெல்லாம் என்ன செய்யறாங்க, கேட்குறாங்க. அதனால அங்கு அறியாமை சிறிதும் இல்லை, தெரியாதது எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லா வாழ்றாங்க. இந்த மாதிரி ஒரு நாட்டோட பெருமையை அழகா எடுத்து சொல்றாரு கம்பர்.
அடுத்தது அயோத்தியா காண்டம், கங்கை படலம். ராமனுடைய மாநிற மேனியை வருணிக்கும் கம்பன் மை மரகதம் அப்படின்லாம் ஓமைய சொல்லி கடைசியில் நிறைவாக என்ன சொல்றாரு? சொல்ல இயலவில்லை, எப்படி நான் சொல்றதுனே தெரில, ஐயோ இவனை எந்த மாதிரி சொல்றது அப்படின்னு சொல்லி முடியாதா இருக்குதே அப்படின்னு சொல்லி ராமனுடைய தோற்றத்தை சொல்றார். மாநிற மேனியை, அந்த உடலை சொல்றார். இதுவும் மனன பகுதி உங்களுக்கு. இதையும் நான் பாடலா பாடி உங்களுக்கு போட்டிருக்கேன். வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனார். ஓ மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். அப்ப வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய, பகலவன் சூரியன், சூரியனுடைய ஒளியானது ராமனுடைய நீல மேனி ஒளியில பட்டு இல்லை எனும்படி மறைந்து விட, சூரியனுடைய ஒளி வந்து ராமனுடைய உடம்புல பட்டுச்சான். பார்த்து அந்த பட்ட உடனே அந்த மேனி அந்த ஒளி வெளிச்சமானது இல்லவே இல்லை, சுத்தமாக மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீலமேனி ஒளியில் பட்டு இல்லை எனும்படி மறைந்து விட, அந்த விரிசோதியில் மறைய, அந்த வெளிச்சமானது கொஞ்சம் கூட அதுல இருந்து போயிடுச்சு, மறைஞ்சு போயிடுச்சு, அது போல இருக்குது. பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். இடையே இல்லை எனும்படியான நுண்ணிய இடையால் சீதையோடும், பொய்யோ எனும் இடையாளோடும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்ணிய இடையால் அந்த சீதையானவ மனைவியானவள் மனைவி கூட, அதே போல இளையவன் இலக்குவனோடும் தம்பி கூட ஒன்று செஞ்சான், அவன் கிளம்பி போனான். மையோ மரகதமோ மறிக்கடலோ மழை முகிலோ, அவனுடைய நிறம் எப்படிப்பட்டது? மை போல இருக்கா, இல்ல மரகதம் போல இருக்கா? பச்சை நிறம் மரகத கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், இந்த கல்லை வாங்கி போட்டுக்கணும் மோதிரமா, இந்த கல்லை வாங்கி போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க சுண்டு விரலை போட்டுக்கணும், மோதிர விரலை போட்டுக்கணும், அப்புறம் கம்பல்ல இந்த கலர்ல கம்பல் வாங்கி போட்டுக்கணும், ராசி, இந்த மாதிரிலாம் நிறைய எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இது போல பச்சை நிற மரகதமோ மரகத கல்லோ அப்படின்றாங்க. மறிக்கின்ற நீலக்கடலோ, நீலக்கடல் தானா, வீசுகின்ற நீலக்கடலோ அப்படின்றாங்க. மழை முகிலோ கார் மேகமோ கருமையான மேகங்களோ அவனுடைய வடிவானது அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இவன் வடிவு என்பது ஓர் அழியா அழகு உடையான். ஐயோ ஒப்பற்ற அழியாத அழகினை உடைய வடிவு கொண்டவன் ராமன். இவனுடைய அழகு இது போலாம் கிடையாது. இவனுடைய அழகானது சுத்தமா எப்பயுமே அழியவே அழியாது. அது போல அழியாத அவனுடைய தோற்றம் கொண்டவன் தான் அது ராமன் அப்படின்னு சொல்லி கம்பர் சொல்றாரு. பகலவன் பட்டொலி, சூரியனுடைய ஒளி பட்டு அந்த நீல மேனில ஒளி வெளிச்சம் பட்டோன்னே சுத்தமா அந்த வெளிச்சம் கூட இல்லை அவனுடைய வடிவானது. அதுக்கப்புறம் சீதையோடவும் லக்குவனோடவும் இவன் என்ன செஞ்சான், கிளம்பி போயிட்டான். இடையே இல்லை என்னும்படியாக அவனுக்கு இதை வந்து சொல்லலை, இதை இல்லை அப்படின்னு சொல்லும்படியாக சீதையோடவும் லக்குவனோடவும் சென்றான். அதே போல் அவனுடைய நிறமானது மையோ மையம் கிடையாது, மரகதமும் கிடையாது, நீலக்கடலும் கிடையாது, கார்மேகமும் கிடையாது. அவனுடைய அழகானது ஒப்பற்ற அழகு, எப்பயுமே அழியாத அழகு கொண்டவன் தான் ராமன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அயோத்தியா காண்டம், கங்கை கான் படலம். கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் எத்தனையோ, அதில் ஒன்று சந்த இன்பம். பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. ஓசை தரும் இன்பம் ஓமையிலா இன்பமடா என்று பாரதி சொல்வதை இதில் உணர முடியும். என்னன்னா ரொம்ப கவிதைகள்லாம் வந்து நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அதுல சந்த இன்பம் ஒன்று. என்னன்னா பொருள் அர்த்தம் தெரியலனா கூட சந்த இன்பம் வந்து நம்மளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்குது. ஓசை தரக்கூடிய இன்பம் வந்து உவமையிலா இன்பமடா, ஓமை சொல்றதுலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி பாரதியார் சொல்றதை பார்க்க முடியும். ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ, ஏழைமை வேடன் இறந்திலன் என்று என ஏசாரோ. ரொம்ப அழகா கடைசியில இயைபு தொடை ரொம்ப அழகா வந்திருக்கு பாருங்க. போவாரோ, ஆலோ, அன்றோ, ஏசாரோ. ரொம்ப அது எப்படி ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப சந்த இன்பம், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றது. ஆழமும் பெரிய அலைகளையும் உடைய கங்கை ஆற்றை கடந்து செல்வார்களா? ஆழமும் ரொம்ப ஆழமா இருக்குது, பெரிய அலைகள்லாம் வந்துட்டு இருக்கு, இந்த கங்கை ஆறை கடந்து போவாங்களா அவங்க அப்படின்னு சொல்லி குகன் சொல்வதாக இது அமைகிறது. ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ, வேழ நெடும் படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ. என்னவா யானைகள் கொண்ட சேனையை கண்டு புறமுதுகு காட்டி விலகிச் செல்கின்ற வில்வீரனோ நான். என்னது யானைகள்லாம் இருக்கக்கூடிய சேனையை பார்த்து நான் ஐயோ வேண்டாம் அதெல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி பயந்து போகக்கூடிய வில்வீரனோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தோழமை என்று அவர் சொல்லிய சொல் ஒரு சொல் அன்றோ. தோழமை அப்படின்னு சொன்ன ராமர் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் அல்லவா, என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்றாரு. அது போல சொன்ன சொல்லு ஐயோ ஒப்பற்ற சொல்லாச்சே, ரொம்ப பெரிய சொல்லாச்சே அப்படின்னு சொல்றாரு. ஏழமை வேடன் இறந்திலன் என்று என ஏசாரோ. தோழமையை நினைக்காம இவங்களை கடந்து போக அமிச்சா, ச்சே என்னடா அது இந்த வேடன் வந்து செத்து போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி மற்றவங்க பழி சொல்ல மாட்டாங்களா, இங்கே வந்திருக்கிறாரே குகன், நான் ராமர் வந்திருக்கிறாரு இங்க, ராமரை கொண்டு போய் நான் விடணும் இல்லையா, சார் நான் இந்த மாதிரி இருக்கிறேனே அப்படின்னு சொல்றத அவர் சொல்றாரு. ஆழமும் பெரிய அலைகளையும், ஆழமா இருக்கு கங்கை ஆற்ற எப்படி கடந்து செல்வார்களா, அதே போல யானையை கொண்ட சேனை, அதளவுக்கு இருக்கக்கூடிய சேனைகள்லாம் வச்சுட்டு ரொம்ப கம்பீரமா இருந்தவங்க தான் ராமன் லக்ஷ்மணன் எல்லாருமே அங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட நான் புறமுது காட்டிட்டு வச்சா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வில் வீரனோ நான், அந்த மாதிரி இருக்கக்கூடிய வில் வீரனா நான், தோழமை என்று நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன ராமர் சொன்ன சொல் ஒப்பற்ற சொல் கிடையாதா, எந்த மாதிரி ஒரு நல்ல சொல் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. நான் அதை நினைக்காம அவங்கள நீங்களே போங்க அப்படின்னு சொன்னா, ச்சே இந்த அற்பமாகி இந்த வேடனத்தை செத்து போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாரு கம்பர். யுத்த காண்டம், கும்பகர்ணன் வதைப்படலம். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் இடிக்கும் காட்சியை கண்முன் எழுப்புகிறது. உறங்குகின்ற கும்பகர்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய், கரங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். என்னன்னா உலக்கையால மாறி இடிக்கக்கூடிய சத்தம் தான் இதுல கேக்குதான். என்ன அப்படின்னா, உறங்குகின்ற கும்பகர்ணனே உன்னுடைய பொய்யான வாழ்வு மாய வாழ்வு எல்லாமே என்ன செஞ்சது, இன்னையிலேருந்து சுத்தமா போயிடுச்சு, எதுவுமே இல்லை. இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய், இன்னைக்கு எல்லாமே உன்னுடைய மாய வாழ்வு எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு, இறங்குவதற்கு தொடங்கி விட்டது, கொஞ்சமா எல்லாமே போக போகுது, அதனை பார்க்கறதுக்காக நீ என்ன செய், எழுந்திராய் எழுந்திருவாய் எழுந்திருவாய், நீ சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு சொல்றாங்க. கரங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே, காற்றாடி போல எல்லா இடங்கள்லையுமே திரிகின்ற காற்றாடி போல எல்லா இடத்துலையுமே வில்லை பிடித்து காலனுக்கு தூதரான யமன், என்னவா காலன் யமனுக்கு தூதரானவர் என்ன செய்யறான், கையில் இனி படுத்து உறங்குவாயாக. போய் யமன் காலடியில போய் என்ன செய்ய, படுத்து தூங்கு, யமன் கையில போயிட்டு நீ நல்லா படுத்து தூங்கு, நீ அப்ப என்ன செய்யலாம், எல்லா இடத்துலையும் போகலாம் வரலாம் அந்த மாதிரி அவர் சொல்றாரு. காற்றாடி போல எல்லா இடங்களிலும் திரிகின்ற வில்லை பிடித்த காலனுக்கு யமதர்ம அவன் பாட்டுக்கு என்னது, யாரை விழுங்கலாம் ஒன்று, யாரை வந்து சாகடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான் யமதூதன். அவன்கிட்ட போய் என்ன செய்ய, அவனுடைய கையில போய் நல்லா நீ படுத்து தூங்குவாயாக அப்படின்னு சொல்லி கும்பகர்ணனை சொல்றாரு. அப்ப இது போல இவருடைய ஓசை நயம் மிகுந்த பாடல்கள்லாம் அழகா சொல்லியிருக்காங்க. நன்றி பிள்ளைங்களா.